வரப்போகிற நாட்களில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, பனிப்பொழியினுடைய தீவிரம் எந்த அளவிற்கு வரப்போகிறது, மீண்டும் தமிழ்நாட்டில் மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வானிலை அறிவிப்புகள் மிக தெளிவாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த மழை பொழிவு தமிழ்நாட்டில் உறுதியாகி இருக்கு. தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ள தமிழ் வானிலை செய்திகளை நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்க. தென்னிந்திய பகுதிகளின் மேலே ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் தற்போது நிலவி கொண்டிருக்கு. இதனால நமக்கு பெருமளவு மழை பாதிப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்கும். பொதுவாக நமக்கு தமிழ்நாட்டில் எப்பயுமே நமக்கு இந்த குளிருடைய காலங்கள், அது குளிர்காலங்கள், பொ பொதுவாக இந்த டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் குறைஞ்சபட்ச வெப்பநிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதினேழு டிகிரி செல்சியஸ்லேருந்து ஒரு இருபத்தோரு டிகிரி செல்சியஸ்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இப்போ கடந்த சில நாட்களாக நீங்கள் எடுத்து பார்க்கும்போது பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டங்களில் பதிவாகிட்டு இருக்கு. ஏன்னா மலை மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அங்கே எப்பயுமே நமக்கு வழக்கமாக பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு வந்து கடலோர மாவட்டங்கள் ஆனாலும் சரி, உள் மாவட்டங்களிலும் மிக தீவிரமான பனிப்பொழிவுகள், அதாவது நமக்கு இப்போ பதினான்கு டிகிரி செல்சியஸ்லேருந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தான் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு உள் மாவட்டத்தில். இன்னும் பத்து நாட்களுக்கு இதே நிலை தொடரும். கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது இதே நிலை அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் மிக கடும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதை தொடர்ந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த மாவட்டங்களில் அந்த வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாகும். நிறைய பேர் வந்து இப்போவே எங்களுக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாகியிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. இன்னும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாகலை. இப்போ நமக்கு எல்லா மாவட்டத்திலுமே இயல்பான வெப்பநிலை அப்படின்னு தான் பதிவாகிட்டு இருக்கு. உங்களுக்கு பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் கணிசமாக அந்த வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பித்து மார்ச் முதல் வாரத்திலிருந்து கடும் வெப்பம் தீவிரமடையும். இன்றைய வானிலை அறிவிப்புகள் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு இருக்கும். அதனால் நிறைய இடங்களில் நீங்கள் மழை இன்றைக்கு எதிர்பார்க்க முடியாது, பனிப்பொழிவு தான். அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கும் இந்த கடும் குளிருடைய தாக்கம் வந்து நீடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் இந்த பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு ஏழு நாட்களுக்கு தீவிரமாக தான் இருக்கும். அதிலும் உள் மாவட்டங்கள் கடுமையாக இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் பதினான்கு டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த மாத இறுதி, ஜனவரி மாத இறுதி நாட்களுக்குள்ளாக நம்ம வந்திருக்கிறோம். இப்போ நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் பிப்ரவரி முதல் வாரத்தில் உங்களுக்கு அந்த லேசான மழை, மிதமான மழைங்கிறது தென் மாவட்டத்தில் மறுபடியும் பெய்ய தொடங்கும். தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.